ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
Tamilnadu பதினோரு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீத பொருளாதார வளர்ச்சியை எட்டியிருக்கிறது புதிய மதிப்பீடுகளின் அடிப்படையில அப்படின்னு நேற்று பேசணும் சார் நம்ம. அது ஊடகங்கள் ஊடகங்கள்லையும் அது ஒரு பேசு பொருளாக ஆகியிருக்குது. பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இரட்டை இலக்க வளர்ச்சி, பல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் Tamilnadu அரசு அதை எப்படி சாதித்தது? அது போக இந்த பத்தாண்டுகள்ல ஏன் அது நடக்கல, திமுக ஆட்சியின் போது மட்டுமே ஏன் நடக்குது அப்படிங்கிற கேள்விகளையும் முன் வச்சு ஊடகங்கள்ல உரையாடல்கள் நடந்தது. இத எதிர்கட்சிகள் வந்து எதிர் AIADMK வந்து வேறு விதமாக ஹேண்டில் பண்றாங்க. சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு, அதை பேசாமல் திசை திருப்புற வேலையை முதலமைச்சர் இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக செய்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பார்க்கிறீங்க சார்?
அப்படின்னா Modi முதலமைச்சருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாரு போலங்க இந்த முதலமைச்சர் திசை திருப்புறதுக்கு. ஏன்னா Modi யுடைய அரசுடைய புள்ளி விவர இயக்ககம் தான் இந்த தகவலை சொல்லியிருக்கு. சொன்ன தகவலின் அடிப்படையில பொருளாதார நிபுணர்கள் வந்து பேசுறாங்க. எனக்கு தெரியாது Modi இந்த அளவுக்கு நம்ம முதல்வர் மேல பரிவு காட்டுவார்னு எனக்கு தெரியாது. இவங்க சொல்லித்தான் இப்ப தெரியுது.
அது ஒரு
அதாவது இது வந்து இது இது கலைஞர் காலத்திலேயே இந்த இரட்டை இலக்கம் அடையப்பட்டது. அது பாராட்டத்தக்கதுன்னா இன்னைக்கு இது இன்னும் அதிகமாக பாராட்டது. ஏன்னா கலைஞர் காலத்துல இந்த அளவுக்கு வன்மத்தோட ஒரு ஒன்றிய அரசு செயல்புரியல. செய்யற காரியம் அத்தனையிலையும் வந்து இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி கிடையாது. பிளானிங் அலோகேஷன் இது வரைக்கும் இந்த இந்த பாஜக அரசு வர்ற வரைக்கும் இருந்த சிஸ்டம் என்னன்னா, பிளான் அலோகேஷன் முடிஞ்ச உடனே இந்தந்த துறைக்கு இவ்வளவு பணம்னு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த துறையிலிருந்து மாநிலங்களுக்கு சில துறைகள்ல இருந்து பணம் கொடுக்கப்படும். அந்த பணம் கொடுக்கப்படுறதுங்கிறது எந்த ஃபார்முலா இருக்கோ அந்த ஃபார்முலா படி ஆட்டோமேட்டிக்கா போய் சேரும். அந்த மாநிலங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அவங்க முதல் இன்ஸ்டால்மெண்ட்டா கொடுப்பாங்க. கொடுத்து சொல்லுவாங்க, நீங்க இதுக்குள்ள செப்டம்பருக்குள்ள நீங்க வந்து எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த இன்ஸ்டால்மெண்ட்டை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம்னு. இதுல சோம்பேறித்தனம் இருக்கு, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. உதாரணமா நான் வெல்ஃபேர் மினிஸ்டர்ல வேலை பார்த்தேன். அங்க என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் பண்றதே ஜூன் மாசம் ரிலீஸ் பண்ணுவாங்க வழக்கமா. யாரும் வன்மம் இல்லை, எல்லா ஸ்டேட்டுக்கும் அது மாதிரி தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த நேரத்துல மான்சூன் வந்துடும், யாரும் எந்த வேலையும் பண்ண முடியாது செப்டம்பர் வரைக்கும். அப்புறம் செப்டம்பருக்குள்ள எப்படி யூட்டிலைசேஷன் சப்போர்ட் கொடுக்க முடியும்? அதனால நான் என்ன பண்ணேன், இது வந்த உடனே பட்ஜெட் பாஸ் ஆன உடனே இந்த வயர்லெஸ் மெசேஜ் வந்து ரெடி பண்ணிட்டேன். பட்ஜெட் பாஸ் ஆகிறது உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாசமே பாஸ் ஆயிரும். பாஸ் ஆன உடனே வயர்லெஸ் மெசேஜ் ரெடி பண்ணி என்னுடைய அசிஸ்டன்ட் சொல்லிட்டேன், செகண்ட் ஏப்ரல் இதை ரிலீஸ் பண்ணிடணும், அதான் அலோகேஷன்லாம் ஒர்க் அவுட் பண்ணி. அதனால கரெக்டா செகண்ட் ஏப்ரல் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் போய் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் இன்னொன்னு நான் செஞ்சேன், நீங்க வந்து சிக்ஸ் மந்த் எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டாம். ஏன்னா செப்டம்பர் வரைக்கும் கொடுக்க வேண்டிய ரிப்போர்ட்டை நீங்க செப்டம்பர்ல கொடுத்தா தான் அக்டோபர் நாங்க ரிலீஸ் பண்ண முடியும்னா, செப்டம்பர்ல வந்து எப்படி அவங்களால அந்த எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட் கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. ஏன்னா மாநிலத்திலிருந்து அது வந்து மாவட்டங்களுக்கு போகுது, மாவட்டங்கள்ல இருந்து கீழ்நிலைக்கு போகுது, இங்க இருந்து எப்படி பண்ண முடியும்? நான் சொன்னேன், நீங்க மூணு மாசம் எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட் கொடுத்தா போதும். நான் இப்ப சொல்றதை கேட்டு உங்களுக்கு உண்மையிலே அதிசயமா இருக்குங்க. இந்த முடிவு என்னால் எடுக்கப்பட்டது. என்னுடைய இணை செயலர்கிட்ட கூட நான் சொல்லல. நான் முடிவெடுத்துட்டு எல்லாரும் கடிதம் எழுதிட்டு இணை செயலர்கிட்ட கடிதத்துடைய காப்பியை கொடுத்தேன். அவர் சொன்னாரு, ஆம்பா இதான்ப்பா லாஜிக்கல், அது எப்படி ஆறு மாசத்துக்குன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அடுத்த இது ரொம்ப குயிக்கா கொடுக்குறவங்க கூட ஜனவரி மாசம் கொடுப்பாங்க. ஜனவரி மாசம் நம்ம ரிலீஸ் பண்றோம்னா அடுத்த ரெண்டு மாசத்துல எப்படி ஸ்பெண்ட் பண்ண முடியும்? ஏன்னா ஸ்பெண்ட் பண்ண முடியாத பணத்தையெல்லாம் வந்து சரண்டர் பண்ணிடணும்னு ரூல் இருக்கு. அப்போ இந்த அளவுக்கு தான் இருந்தது. மெத்தனம் இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும். ஆனா அரசியல் குறுக்கீடு அந்நியாரம் வந்து அலோகேஷனுக்கு அப்புறம் கிடையாது. எப்ப அரசியல் குறுக்கீடு இருக்கணும்னா, பிளானிங் கமிஷன் மீட்டிங் நடக்கும்போது சில அரசு முதலமைச்சர்கள் வந்து இது பத்தாது, கூட கொஞ்சம் எங்களுக்கு போட்டு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பிளானிங் கமிஷன் என்ன டிசைட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணாங்களோ அத்தனை மீறி சரி கூட அறுநூறு கோடி ரூபா அவங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு ஒரே வார்த்தையில பிளானிங் கமிஷன் வைஸ் சேர்மன் சொல்லி முடிச்சுட்டு போயிடுவார். இதை பார்த்திருக்கேன் நான், இந்த மாதிரி நடக்கிறத பார்த்திருக்கேன். ஆனா அது கூட மோர் அலோகேஷன் வேணும்னு கேட்டவங்களுக்கு கொடுத்துருக்காங்களே ஒழிய இருக்கிற அலோகேஷனை கட் பண்றதுன்னு அவங்க பண்ணதே கிடையாது.
பண்ணதே கிடையாது.
வாஜ்பாய் காலத்திலையும் பண்ணல, இந்திரா காந்தி காலத்திலையும் பண்ணல, ராஜீவ் காந்தி காலத்திலையும் பண்ணல. அந்நியாரும் இந்திய அரசு இந்திய அரசாக நடந்து கொண்டிருந்தது, அது பாஜக அரசாக நடக்கவில்லை. ஆனா இன்னைக்கு பாருங்க, எதனால இந்த eleven point one nine percent இவ்வளவு தூரத்துக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் பெறுதுன்னா, இவங்களுக்கு எவ்வளவு இடைஞ்சல் பண்ண முடியுமோ அவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அக்செப்ட் பண்ணா உனக்கு ஏற்கனவே கொடுத்த பணத்தை, கல்விக்கு கொடுத்த பணத்தை, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு அந்த பணம் பயன்பட்டது, அதை கொடுக்க மாட்டோங்கிறாங்க. அதுக்கு கடன் வாங்க வேண்டியிருக்கு. கடன் வாங்கி உடனடியா இவருடைய கடன் சுமையை பாருங்கள், இவ்வளவு கடன் சுமையை பாருங்கள், இந்த கடன் சுமையை பாருங்கள்னு சொல்றவங்க எல்லாம் ஒண்ணு மறந்துடுறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு எடப்பாடி காலத்துல கடன் வந்து இன்னும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சில தீர்மானங்கள் வந்து கடன் கொடுக்கறவங்க வந்து போட்டாங்க. ஆனா இவருடைய காலத்துல கொடுக்குறாங்க. எதனால? அதாவது ரீபேயபிள் கெப்பாசிட்டி இருக்குங்கும் போது கடன் கொடுப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். திருப்பி கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்காங்கன்னா கடன் கொடுத்து தன் தன் கையை சுட்டுக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒண்ணு இவருக்கு இந்த அளவுக்கு கடன் கொடுத்துருக்காங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, ஒன்றிய அரசு இந்த Modi யுடைய அரசு வர்றதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாங்களோ அதை விட அதிகமாக இந்த பத்து வருஷத்துல Modi அரசு வந்து கடன் வாங்கியிருக்காங்க. என்னுடைய கேள்வி எல்லாம், இந்த கடனை நீங்க எந்த அளவுல வந்து செலவழிச்சீங்க, எதுக்கு செலவழிச்சீங்க? கடனை வந்து கன்சம்ஷன் பர்பஸுக்கு செலவழிக்கவே கூடாது. It should be for building purpose, return வர்ற மாதிரி செலவழிக்கணும். அப்படி செலவழிச்சீங்களா?
இதுல இன்னொரு கேள்வி, அப்படின்னா உரிமை தொகை கொடுக்குற கடன் வாங்கினா அது வந்து கன்சம்ஷன் இல்லையா? இல்லை. ஏன்னா எந்த இதெல்லாம் இப்ப லேப்டாப்புக்கு வந்து கொடுக்குறோம், அது கன்சம்ஷன் இல்லை, அது it works for the future. இந்த உரிமை தொகை கொடுத்தது மூலம் அவங்களுக்கு என்ன சோசியல் எக்கனாமிக் லிபரேஷன் ஏற்பட்டிருக்கு, அதன் மூலம் எந்த அளவுக்கு ஜிடிபி கூடும், பல விஷயங்கள் இருக்கு இதுல. அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பல்பொடி கொடுக்குறேன்னு சொல்றது வந்து கன்சம்ஷன், சந்தேகமே இல்லாம. மற்றபடி லேப்டாப் கொடுக்கறது இதெல்லாம் வந்து உபயோகமான செலவு, இது செலவினங்கள். அதே மாதிரி இவர் கொடுத்த இந்த நான் முதல்வன் திட்டத்திலிருந்து ஆரம்பிச்சு மாணவர்களுக்கு கொடுத்த ஊக்கத்தொகை, அந்த இவங்களுக்கு வந்து அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த எவ்வளவு அழகான ஒரு சொற்றொடர், உரிமை தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து
அந்த சமூகத்துல ஒரு பிரிவினருக்கு அவர்களுடைய எம்பவர்மெண்ட்டுக்காக, அவங்க அதிகாரம் பெறுவதற்காக செய்யக்கூடிய செலவு வந்து கிட்டத்தட்ட அது வந்து ஒரு சோசியல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு தானே சார் நம்ம
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி ஆமா, அது social investment. Any investment gives you return. இப்ப ஒரு உதாரணம் ஒன்று சொல்றேங்க, கழிப்பிடங்கள் கட்டுறது வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அது வந்து என்ன பணத்தை கொண்டு போய் போட்டுறீங்க, அதுல என்ன ரிட்டர்ன் இருக்குன்னு கேட்பாங்க. பல பள்ளிகளில், India பூரா பல பள்ளிகளில் வந்து பெண்களுக்கு கழிப்பறை இல்லாத காரணத்தினால் எட்டாவது வகுப்பு ஒன்பதாவது படிக்கும்போது அட்ரிஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
ஜாஸ்தி.
இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. நான் டிவிஷனல் கமிஷனர் ஒரு இடத்துல இருந்தது பன்னெண்டு லட்ச ரூபா கேட்டிருந்தாங்க பள்ளி எங்களுக்குன்னு சொல்லி சார் டிஸ்கிரிப்ஷன் அமௌண்ட் இருந்தது, சிஎம் நேரடியாக கொடுப்பாரு. அந்த இதுல வந்து அவங்க வந்து பன்னெண்டு லட்ச ரூபா கேட்டாங்க. நான் போய் பார்த்துட்டு சொன்னேன், உங்களுக்கு நான் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன், ஏன்னா இங்க வந்து கழிப்பிடங்களே இல்லையே பெண்களுக்கு வந்து, அதை நீங்க கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து ரெண்டு வகுப்பறை கட்டுறதுக்கு மட்டும்தான் பணம் கேட்டிருந்தாங்க. நான் கேட்டேன், இந்த பசங்களுக்கு இருக்கிற ஒரே சொத்து சைக்கிள், இந்த பசங்க சைக்கிள் வர்றாங்க, அந்த சைக்கிள் வந்து மழையில வந்து நனைஞ்சுக்கிட்டு வெயில்ல காஞ்சிக்கிட்டு இருக்கு, அதுக்கு நீங்க ஒரு இடம் கேட்டீங்களா என்கிட்ட, பெண்களுக்கு கழிப்படை கேட்டீங்களா? உடனே அவங்க சொன்னாங்க, சார் இதெல்லாம் சேர்த்து கேட்டா மொத்தம் எங்களுக்கு இருபத்தி மூணு லட்சம் ஆயிரும். நான் சொன்னேன், நான் இருபத்தி மூணு லட்சம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். நீங்களா பன்னெண்டு லட்சம் ஏன் கொடுக்குனீங்க, அதையும் சேர்த்து திட்டம் போடுங்க கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்ல வந்து நிச்சயமா வந்து அது அதுல அந்த ஸ்கூலுடைய கெட்டிக்காரத்தை இருந்து பாருங்க, அந்த சைக்கிள் ஸ்டாண்டே வந்து ஒரு இண்டோர் ஸ்டேடியம் மாதிரி அழகா மாத்திட்டார், மல்டி பர்பஸை மாத்தி விட்டார்.
கண்டிப்பா.
அப்ப நம்முடைய இவங்ககிட்ட வந்து திறமைகள் நிறைய இருக்கு, அதுக்கு தகுந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு அரசு தயாரா இருந்ததுன்னா, நான் கமிஷனர் வந்து ஒரு டிவிஷன்ல பண்ணது வந்து ஒரு மாநிலத்திலே பண்ண பண்றது ஒரு முதலமைச்சரால் தான் முடியும், India விலேயே பண்றதுங்கிறது பிரதம மந்திரியால் தான் முடியும். இப்ப அந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் தமிழகத்துல முதலீடு அதிகமா நடந்தது. அதாவது இது வந்து ஒன் டே மேஜிக் கிடையாதுங்க இந்த முன்னேற்றம்ங்கிறது. வழி வழியாக நூறு வருஷமாக ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறதுல வந்து நம்பிக்கை உடையவர்களாக அல்லது அதை தவிர வேறு ஓட்டு வாங்குவதற்கு வேறு வழி இல்லை என்று நம்பியவர்களாலும் ஆளப்பட்டது Tamilnadu ங்கிறதுனால வளர்ச்சி பொதுவாக இருந்துகிட்டே தான். எடப்பாடி காலத்துல வந்து த்ரீ பர்சன்ட் வளர்ச்சி இருந்தது மறக்க முடியுமா? இதுல வந்து கொரோனா சமயத்துல point zero zero seven percent தான், அது எல்லா இடத்துலையும் நெகட்டிவா இருந்தது. இங்க வந்து அந்நேரம் சின்ன வளர்ச்சி இருந்ததுங்கிறது பாராட்டுக்குரியது. ஆனா மற்றபடி வளர்ச்சி வந்து அவருடைய காலத்துல மூணு பெர்சன்ட்ல இருந்தது. இவர் வந்ததுக்கு அப்புறம் அது மாதிரி என்னைக்குமே இல்லை. அப்போ ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்பதை ஒற்றை நோக்கமாக கொண்டு செயல்பட்ட அரசுகள் இருந்ததனால் பிரமிடுடைய பேஸ் வந்து நல்லா வந்ததுங்க. இதுதான் முக்கியம். அந்த பிரமிடுடைய பேஸ் வந்து ஏழைகள், எளியவர்கள், அவங்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்கப்பட்டது. அவங்க வந்து தங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், அவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஆனார்கள் இந்த மாநிலத்துக்கு. சரி, இப்ப ஸ்டாலினுடைய சாதனை என்ன அப்படின்னா கேட்டா இதுதான் முக்கியம். He took a quantum jump. இது மறுக்க முடியாத உண்மை. நாலு வருஷத்துல இது ரெட்டை இலக்கத்துக்கு கொண்டு வருதுங்கிறதெல்லாம் எல்லா எக்கனாமிக்ஸ் படிச்சவங்களுக்கும் தெரியும். இது அவ்வளவு லேஸ் கிடையாது. இப்ப யூபியில தான் நைன் பர்சன்ட் வந்திருக்கு, இது என்ன பெரிய விஷயம் சொல்லி கேட்டா, யூபியில வந்து நைன் பர்சன்ட் வந்ததுக்கு எங்கெங்க வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் போயிருக்குன்னு பார்த்தா பெரும்பாலும் மெகா ப்ராஜெக்ட்ஸுக்கு போயிருக்கு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அவங்க எக்கச்சக்கமா செலவழிச்சுக்கிட்டு இருக்காங்க. வரவேற்க தகுந்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செலவழிக்கிறது. ஆனா ஆயிரம் பள்ளிக்கூடத்தை வந்து இந்த பள்ளிக்கூடத்துல வேண்டாம், பக்கத்துல உள்ள பள்ளிக்கூடத்தோட இணைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்காங்க. அஞ்சு கிலோ தானியம் கொடுத்தாங்க, நம்மளும் இருபது கிலோ தானியம் கொடுத்தோம். அவங்க பள்ளிக்கூடத்தை மூடினாங்க. மூ ராஜாஜி மூடின பள்ளிக்கூடத்தை காமராஜ் திறந்து வச்சாரு. இதுதான் வித்தியாசம். தொடர்ந்து பள்ளிக்கூடங்கள் போதுமானவருக்கு இது நகர்ப்புறங்களை விட்டு கிராமப்புறங்களுக்கு வந்த பின்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஏறக்குறைய அந்த சமயத்துல அரசுக்கு வந்தவங்க கல்லூரிகள் எல்லா இடங்கள்லையும் வந்து தாலுக் ஹெட் குவார்டர்ஸ்ல எல்லாம் கல்லூரிகள் அந்த காலத்துல வந்து துவங்கப்பட்டன. பிரைவேட் காலேஜ் துவங்குறதுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. எய்டடா வந்து நாங்க வந்து டீச்சர் சேலரி கொடுக்குறோம்னு சொன்னாங்க. எம்ஜிஆர் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் அதிகமாக்குது. இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போறதுல வந்து ஒரு பெரும்பங்கு எம்ஜிஆர் ஆரம்பித்து வைத்த அந்த இன்ஜினியரிங் காலேஜ். ஆனால் கேபிடேஷன் ஃபீ அவர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பார்த்துருக்கணும். அது பார்க்கல அப்படிங்கிறதுனால ஒரு குற்றச்சாட்டு, the forwards among the backwards get major benefit among the backward communities அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதெல்லாம் சமுதாய வளர்ச்சி. இப்ப எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது எங்கெல்லாம் வந்து ஓரளவு தொய்ந்து போய் கொண்டிருந்ததோ பொருளாதாரம், அதை கவனிச்சு இந்த நாலு வருஷத்துல முதல் வருஷத்துல இருந்து அதை கவனிச்சதுனாலதான் ஸ்டாலின் எடுத்த குவாண்டம் ஜம்ப் தான் இன்னைக்கு eleven point one nine percent. நீங்க ஆயிரம் விமர்சனங்கள் வைங்க முதலமைச்சர் மேல, எல்லோருமே விமர்சனத்திற்கு உட்பட்டவர்கள் தான். சரியான முறையில் நீங்கள் விமர்சனம் வைப்பீர்கள், அதை நாங்களும் தான் வைக்கிறோம். திருத்துங்கள் இந்த செயல்களை எல்லாம் என்று நாங்களும் தான் உங்களுடைய கட்சியினரை, உங்களுடைய அதிகார வர்க்கத்தை திருத்துங்கள் நம்மளும் தான் சொல்றோம். அதே சமயம் போற்ற வேண்டிய இடத்தில் போற்ற வேண்டும் அப்படிங்கிறது வந்து ஒரு அடிப்படை மனித பண்பு, ஒரு மனித நாகரிகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் திரும்பவும் சொல்றேன், இது ஒரு தனி மனிதருக்கு இந்த கிரெடிட்டை கொடுக்குறேன், சிஸ்டத்துக்கு இல்லை. சிஸ்டம் வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சியை கொண்டு வந்தது. இந்த குவாண்டம் ஜம்ப் எடுத்ததுக்கு காரணம் இவருக்கு ரொம்ப தெளிவான நோக்கு இருந்தது. சமுதாய பொருளாதார திட்டங்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும்ங்கிறதுல இவருக்கு வந்து ரொம்ப தெளிவான நோக்கு இருந்தது. அதை எப்படி விரைவுபடுத்தணுங்கிறதுல அரசு எந்திரத்தை பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் இருந்தது. இதெல்லாம் யாராலையும் மறுக்க முடியாது.
அது போக அந்த ஒரு சமநிலையை காப்பாத்துறது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமானது சார். அதுலயும் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ற தனி நபருடைய ரோல் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா நிச்சயமாங்க.
அதாவது ஏழை எளியவர்களுக்கு ஏழை எளிய அதான் ஏழை எளியவர்களுக்கு அவங்களுடைய எம்பவர்மெண்ட்டுக்குன்னு செலவு செய்தா தொழில் வளர்ச்சியை பற்றி கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு சிலர் முயற்சி செய்யறாங்க.
எல்லாருமே எல்லாருமே பிரைம் மினிஸ்டர் தான்.
ஆனா இங்க இந்த நான்கு ஆண்டுகள்ல பத்து லட்சம் கோடிக்கு முதலீடுகளும் வந்திருக்குது அப்படின்னு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமா பத்து லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் கோடி முதலீடுகளும் வந்திருக்குது அப்படிங்கிறத அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க. முதலமைச்சரும் அதை சொல்லி மகிழ்ச்சி அடைகிறாரு. டூயிங் பிசினஸ், அதாவது எளிய முறையில இலகுவாக தொழில் செய்வதற்கான சூழலை உருவாக்குவதிலேயும் Tamilnadu குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்திருக்கிறது அப்படிங்கிறதும் அதுல இருந்து தெரியுது. வெவ்வேறு செக்மெண்ட்ல சமூகத்துல வெவ்வேறு பகுதியினரை சமமாக பார்க்கிறதுங்கிறது ஒரு பக்கம், தொழிலுக்கும் கூடிய வரைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எளிய மக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அந்த சமநிலையை காப்பாற்ற வேலைகளையும் அரசு செய்யுது அப்படிங்கிறது இந்த செய்திகள்ல இருந்து தெரியுது சார்.
ஆமா, இதுல வந்து கோல்ரிட்ஜ் வேர்ட்ஸ்வொர்த் வந்து கவிஞர் கவிஞர் எப்படிப்பட்டவர்னு கேட்டதுக்கு the poet is an uncommon common man. அவன் காமன் மேன்ல இருந்து தான் வர்றான், ஆனா அவன்கிட்ட அன்காமன் அட்ரிபியூட்ஸ் இருக்கு.
அன்காமன் வரா
அதைத்தான் கண்ணதாசன் சொன்னாரு, பாமர ஜாதியில் தனி மனிதன் நான் படைப்பதனால் என் பேரிறைவன், ரொம்ப அழகா சொன்னாரு.
அரசு
அதே மாதிரி எல்லா அரசியல் தலைவர்களும் இருக்காங்க, அதுல தனித்துவமிக்க தலைவர்கள் தான் நாட்டின் போக்கை நல்ல முறையில் திசை திருப்புவதில் வெற்றி காண்கிறார்கள். இப்ப வி பி சிங் ஒருத்தரால் தானே இருபத்தி ஏழு பெர்சன்ட் கொண்டு வர முடிஞ்சது, எல்லாரும் தான் அதை பத்தி பேசினாங்க.
கொண்டு வரணும்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆ
தனி ஒரு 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 தனி மனிதர் எந்த அளவிற்கு சரியான முறையில் அவருக்கு அவருடைய அணுகுமுறை சரியாக இருந்தால் அதனால் எப்படி ஒரு மாநிலம் முழுவதுமோ அல்லது நாடு முழுவதுமோ பலனடையும். இப்ப இன்னைக்கும் வந்து எக்கனாமிக் டிஸ்பாரிட்டிஸ் Tamilnadu டில் இல்லையா இருக்கு. அந்த எக்கனாமிக் டிஸ்பாரிட்டி போறதுக்கு பாடுபட வேண்டி இருக்கு.
இருக்கு இருக்கு.
இதையெல்லாம் யாரும் மறுக்கல. ஆனா சட்டியில இருந்தா தான் அகப்பையில வரும். நீங்க பொருளாதார வளர்ச்சி அடைந்தால்தான் நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். இதை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறார் முதல்வர். அதனால சந்தேகம் இல்லாமல் மனசாட்சி சுத்தமாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தமிழக மக்கள் தெரிவிக்க வேண்டும். அவ்வளவுதான்.
நமது வீடியோக்களை மனிதா மனிதா நிகழ்ச்சியை ரெகுலரா பார்க்கிற ஒரு நண்பர் வின்சென்ட், அவர் வந்து நேற்று வளர்ச்சியை பற்றி, Tamilnadu வளர்ச்சியை பற்றி பேசின சமயத்துல அந்த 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 வீடியோல ஒரு கருத்தை பகிர்ந்து கொண்டிருந்தார் சார். அவர் தான் நினைக்கிறேன். அதாவது வளர்ச்சி எல்லாம் சரிதான், அந்த அந்த கணக்குல எல்லாம் சரிதான், ஆனா அந்த புள்ளி கணக்கு பள்ளிக்கு உதவுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
அதுல மக்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றங்கள்ங்கிறத பார்க்க முடியாத சூழல்ல நீங்க வளர்ச்சியெல்லாம் பற்றி பேசுவதுல என்ன பலன் இருக்குது அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அதை எப்படி அணுகுறீங்க?
ஏங்க, மக்களுக்கு வந்து இந்த பஸ் பயணம் வந்து பெண்களுக்கு வந்து இலவசமா கொடுத்ததுனால, அதே சமயம் இப்ப அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இலவசமா கொடுத்ததுனால அவங்களுடைய வாழ்க்கை நிலை மாறுதல் அடையலையா? அதாவது நம்ம நினைக்கிற இந்த ரஜினிகாந்த் படத்துல வந்து முதல் நாள் பிளாட்ஃபார்ம்ல போவார், அடுத்த நாள் பென்ஸ் கார்ல போவார். அதெல்லாம் வாழ்க்கையில வந்து அது மாதிரி நடக்காது. நான் ஒரு இடத்துல வந்து நதியில ஒரு five horse power pump set அவங்ககிட்ட இல்லை. அதனால வந்து அவங்களால வந்து ஒரே ஒரு இதுதான் வெள்ளாம தான் பண்ண முடிஞ்சது அந்த வில்லேஜ்ல. அப்ப நான் வந்து ஒரு five horse power pump set மட்டும்தான் வாங்கி கொடுத்தேன். அடுத்து நான் போய் பார்க்கும்போது, நான் இது ரொம்ப முக்கியமான விஷயம், நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். முதல்ல நான் போன போது அங்க வந்து அவங்க வந்து மேல வந்து துண்டு இல்லாம, மேல ஆடை இல்லாம இருந்தாங்க அந்த விவசாய பெருமக்கள்லாம் என்னை வந்து பார்க்கும்போது. அடுத்து நம்ம வரும்போது அவங்க மேல துண்டு துண்டு தான் போட்டிருந்தாங்க. இது வளர்ச்சி இல்லையானா, ஆமா அது வளர்ச்சி தாங்க, ஏன்னா அது வரைக்கும் துண்டு போடுறதுக்கு அவங்ககிட்ட வழி இல்லை. அடுத்து வந்து இது வந்து கண்ணாடி டம்ளர்ல வந்து எனக்கு டீ கொடுத்தாங்க. முதல்ல அங்க இந்த மட்பாண்டத்துல வர்ற டீ தான் கொடுப்பாங்க. அடுத்து வந்து கூரை வீடு வந்து கூரை வேஞ்சிருந்தது வந்து ஓடு வேயப்பட்டிருந்தது. இதெல்லாம் இப்ப சாதாரண பாக்குறவங்களுக்கு இதெல்லாம் கண்ணில் படவே படாது. ஆனா அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வளர்ச்சிக்கு. இப்ப அப்படி வளர்ந்தவங்க தான் அடுத்த ஜென்ரேஷன். அடுத்து வந்து அவங்க என்ன சொன்னாங்க, ரெண்டாவது ஒரு டென் ஹார்ஸ் ஒரு பம்ப் செட் கேட்டாங்க, கொடுத்தேன். கொடுத்ததுக்கு இப்ப என்ன வேணும்னு கேட்டேன். முதல்ல வந்து சாப்பிட்றதுக்கு வழி வேணும்னு கேட்டவங்க, பள்ளிக்கூடம் மூணு மைல் தள்ளி இருக்கு, கொஞ்சம் பக்கத்துல பள்ளிக்கூடம் கொண்டு வந்தா சோரிடல் வேண்டும். இங்க வாழும் மனிதருக்கு எல்லாம் irrespective of caste, creed, community, இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும். ஒவ்வொரு ஸ்டெப்பா தான் போகும். ரெண்டையும் வந்து சரி, நீங்க சொன்னீங்கல்ல பேலன்ஸ் அப்ரோச். நம்ம வந்து நம்முடைய ஏழை எளியவர்களுக்கு வந்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். அதே சமயம் நம்முடைய தொழில் துறையில வந்து முன்னேற்றம் காணணும், அதுவும் முக்கியம். அதே சமயத்துல என்விரான்மெண்டல் இஷ்யூன்னு சொன்னாங்கன்னா அது கண்காணிக்கப்படும், கவனிக்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதனால வந்து இது எல்லாமே நம்முடைய நண்பருக்கு வந்து நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இது கேட்டீங்களா பள்ளிக்கு உதவுமான்னு, புள்ளி ஓரம் பள்ளிக்கு உதவுமான்னு கேட்டீங்க. இது வெறும் புள்ளி ஓரம் இல்லை, வெறும் புள்ளி ஓரம் சொல்றவங்களும் இருக்காங்க.
இதுல வெறும் புள்ளி விவரம் சொல்றவங்க இருக்காங்க, வெறும் பொருளற்ற குற்றச்சாட்டுகளை சொல்றவங்களும் இருக்கிறாங்க சார். அப்படி ஒன்னாக கூட்டணி அடிமைகளாக இருப்பதால் கம்யூனிஸ்ட் கட்சிகளை திமுக விழுங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு Tamilnadu எதிர்கட்சி சட்டப்பேரவையில எதிர்கட்சி தலைவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறாரு.
ஆமா,
மக்களுடைய பிரச்சனைகளுக்காக போராடினா தானே கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு செல்வாக்கு இருக்கும். ஆனா எங்க போராட்டம் நடத்தினா அரசுக்கு எதிராக அரசிடம் கோரிக்கை முன் வச்சு போராட்டம் நடத்தினா திமுக கூட்டணியில இடம் தர மாட்டாங்க அப்படிங்கிறதுனால பயந்து போய் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மௌனமாக இருக்காங்க.
அப்படி மௌனமாக இருக்கிறதுனால அவங்க மக்கள் மத்தியில செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள், திமுக அவர்களை விழுங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அந்த பேச்சை எப்படி பார்க்கிறீங்க?
ஒரு கணவன் வந்து மனைவி வந்து சொன்னாங்களா, ஒழுங்கா பக்கத்து வீட்டுல போய் நெருப்பு வாங்கிட்டு வான்னு, ஒரு கட்டையில நெருப்பு வாங்கிட்டு வான்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப அங்க அவர் போனாராம். போன போது அங்க வந்து அந்த அம்மா வந்து நெருப்பு கட்டையை வந்து ஒண்ணு எடுத்து கொடுத்தாங்களாம். அப்ப கீழே இருந்து சிரிப்பு சத்தம் கேட்டுதான். என்னன்னு பார்த்தா அந்த அம்மா வந்து தன்னுடைய கணவன் மேல உட்காந்துக்கிட்டு இருந்தாங்களாம். உட்காந்துக்கிட்டு அவரை மிதி மிதி மிதிச்சுக்கிட்டு நெருப்பு வச்சுட்டு இருந்தாங்களாம். அவர் கீழே இருந்து சிரிச்சாராம், இவரை என்ன அடுத்த வீட்டுல நெருப்பு வாங்கன்னு சொன்னோன்னு பொண்டாட்டி சொன்னோன்னு பயந்து ஓடி வந்துட்டியா அப்படின்னு சொல்லி இவர் வந்து கேட்டாராம். அது மாதிரி தான் விழுங்கப்படுவதை அறியாமல் அதிமுக மற்றவர்கள் விழுங்கப்படுகிறார்கள்னு சொல்றாங்களே, அது உண்மையிலேயே வந்து ரொம்ப இரக்கத்திற்குரிய ஒரு செய்தி. இவர் வந்து ஒரு வழி பண்ணிடுவார் அதிமுக. ஏற்கனவே வந்து அது ஏறக்குறைய BJP யுடைய பிரான்ச் ஆபீஸ்ங்கிற மாதிரி இவருடைய சொல் செயல் எல்லாம் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. துரதிருஷ்டவசமானது. அதிமுக என்கிற ஒரு கட்சி மிக வலிமை பொருந்தி எதிர்கட்சியாக இருக்க வேண்டும். ஒரு வலிமையான ஆளுங்கட்சி இருக்கிற இடத்தில் வலிமையான எதிர்கட்சியும் இருக்க வேண்டும். அந்த அந்த அளவு அந்த அளவிற்கு இருக்கும் பொழுதுதான் ஜனநாயகத்தின் வலிமை பெருகும். இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். அதனால இடிக்க வேண்டிய இடத்துல இடிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். இதுக்கு மேல என்ன சொல்றது?
இன்னும் ஒரு செய்தி இருக்கு சார், ரெண்டு செய்தி இருக்கு சார் பேச வேண்டியது. இன்னும் ஒரு அதுல முக்கியமானது வந்து இந்த பீகார்ல வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக வரக்கூடிய சர்ச்சைகள், அதன் காரணமாக அதை நாடு முழுக்க அவங்க செயல்படுத்தினாங்கன்னா, தேர்தல் ஆணையம் செயல்படுத்தினாங்கன்னா எல்லா கட்சிகளுக்கும் வரக்கூடிய நெருக்கடி என்ன அப்படிங்கிறத அதை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு India கூட்டணி கட்சிகள் வந்து மீண்டும் கூடி பேசுறாங்க.
ம் சொல்லுங்க.
இன்றைக்கு ஒரு இரவு நேரத்துல ராகுல் காந்தி ஒரு டின்னர் ஹோஸ்ட் பண்றாரு, அந்த தலைவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு. அந்த கூட்டம் இப்ப அப்படி திரும்பவும் கூடுற கூட்டம், India கூட்டணி கூட்டம், நாடு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான அடிப்படையில மீண்டும் உறுதியாகுமா, இல்ல இந்த இதுல கூடி கலைஞ்சு விட கலைஞ்சிருவாங்களா அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை சில ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. பல ஊடகங்கள் இந்த மாதிரி செய்திகளை போடுறது போடல, ஆனா சில ஊடகங்கள் போட்டிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி கேள்விகளை முன் வச்சு அதை முன்வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார் அதை?
இல்ல, இது India கூட்டணிக்கு ஒரு நல்ல தருணம். தங்கள் தாங்கள் ஒற்றுமைப்பட்டு ஒற்றுமையாக எதிர்நோக்க வேண்டிய காலகட்டம். அதை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுக்கு இடையில வந்து அதாவது India கூட்டணி வந்து சுருங்க விசித்திரமான அமைப்புள்ள ஒரு கூட்டணி தான். ஆஹ் மாநில அளவுல வந்து இந்த கூட்டணி கட்சிகள் ஒன்றை ஒன்று எதிர்த்து போரிடும்.
இதுல வந்து கேரளால வந்து காங்கிரஸ் வந்து இவங்களை எதிர்த்து தான் போரிடுவாங்க, கம்யூனிஸ்டுகளை எதிர்த்து. மேற்கு வங்கத்துல வந்து இந்த அம்மா இருந்தாங்கன்னா, ஏன்னா எங்க அம்மா எப்ப இருப்பாங்க எங்க இருப்ப இருக்க மாட்டாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இருந்தாங்கன்னா அங்க அவங்க வந்து BJP யை மட்டும் எதிர்க்க மாட்டாங்க, கம்யூனிஸ்டுகளையும் காங்கிரஸையும் சேர்த்து தான் அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க இருப்பாங்க. இது மாதிரிப்பட்ட நிலைமை இருக்கு.
சரிப்பா.
ஆனா அனைத்து இந்த அளவுல இவங்க ஒன்று சேராமல் இருந்தால் இவர்களை வந்து தனித்தனியாக விடப்பட்ட காட்டெருமைகளை சிங்கம் எப்படி தனித்தனியாக வேட்டையாடியதோ அதுபோல் வேட்டையாடுவார்கள் BJP யினர் அப்படிங்கிறதுதான் உண்மை. அது உணர்ந்திருக்காங்க. உணர்ந்த அளவுக்கு ஒண்ணு சேரக்கூடிய அந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கணும். அது ரொம்ப ஆழமாக மக்களிடம் சென்று சேர்க்க வேண்டும்.
ஆஹ் அப்ப ஆபத்தினுடைய தீவிரம் அவங்களுக்கு புரியலன்னு தானே சார் அர்த்தம். ஒன்று சேர முடியலன்னா ஆபத்தினுடைய தீவிரம் புரியலன்னு தானே அர்த்தம்.
ஆமாங்க, ஆமா. அதாவது பிரித்தாளுகிற சூழ்ச்சியில வந்து இவங்க பெரியவங்க BJP, அதனால பிரித்தாளுகிறது அவங்களுக்கு எளிதா இருக்கு. பிரித்தாளுகிறதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் கையாள முடியும், மிரட்ட முடியும், தாஜா செய்ய முடியும், என்ன வேணாலும் செய்யலாம். நான் என்ன நினைக்கிறேன், அடுத்த எலெக்ஷன்ல சந்திரபாபு நாயுடு வந்து BJP க்கு எதிராக வந்து நிற்பார். அவங்ககிட்ட வாங்க வேண்டிய வசதியெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எதிராக நிற்பார் நினைக்கிறேன். இப்போ வந்து எதிர்க்க மாட்டார். அது ஒருவேளை நிதிஷ்குமாருக்கும் போது, நான் நிதிஷ்குமார் வந்து சந்திரபாபு அளவுக்கு வலிமையானவராக இருக்க மாட்டார். பீகார்ல வந்து அவருடைய கிரெடிபிலிட்டி அவரே நாசப்படுத்திட்டார்.
நீங்க India கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமையை பற்றி இது உள்ள செய்தி பேசணும் சார். இப்போ BJP கூட்டணி, BJP BJP கூட்டணி அவங்களுடைய ஒற்றுமையை பற்றியும் யோசிக்கணுமா? அவங்களோட எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு அணியை சேர்த்து நாட்டினுடைய நன்மைக்காக போ நிற்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை நோக்கியும் India இருக்குதாங்கிற கேள்வியும் வருது. மேலும் இருபத்தைந்து சதவீத மேலும் இருபத்தஞ்சு சதவீத டாரிஃப் அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது.
இருக்குதுங்க. அதாவது
அது ஒரு நெகோசியேட்டிங் டேபிளுக்கு கொஞ்சம் பலவீனமான நிலையில India வை அல்லது எந்த நாட்டையும் கொண்டு வருவதற்கான ஒரு உத்தியாக அவங்க எப்பவும் கை கையாளக்கூடியதுதான் அப்படின்னு பார்க்கணுமாங்கிற கேள்வியும் வருது. நூத்தி நாற்பத்தஞ்சு சதவீதத்துக்கு சீன பொருட்களுக்கு வரி போடுவோம்னு முதல்ல சொன்னாங்க மே மாசம் நினைக்கிறேன். இப்போ அது வந்து முப்பது சதவீதத்துல வந்து நிக்குது. அது நெகோசியேட் பண்ணி அவங்க அதை மாத்த முடிஞ்சிருக்கு. இங்க இப்போ ஐம்பது சதவீதம்னு சொன்னது வந்து மீண்டும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா? அதை செய்வதற்கான திறனோட நம்ம தலைமை இருக்காங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்கு.
அந்த ரெண்டாவது கேள்விதான் முக்கியமான கேள்வி. அது செய்யறதுக்கான திறன் சீனாவுக்கு இருந்ததுனால அவங்க முப்பது சதவீதமா கொண்டு வந்தாங்க. அது செய்யறதுக்கான திறன் நம்ம தலைவருக்கு இருக்க மாதிரி தெரியலையே. அதாவது இங்க உள்ள ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை உள்ள அத்தனை பேரும் Modi எப்படி ஜனநாயகத்துக்கு ஆபத்தானவர், அவர் நீங்கள்லாம் நினைக்கிறவங்க அது பிம்பம் தான், பெரிய வலிமை கிடையாதுன்னு சொல்லும்போது யாரும் நம்பல. அந்த பெரும்பணியை இப்பொழுது வந்து அமெரிக்க அதிபர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் எதிர்த்து ஒரு ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாரே, வார்த்தையை பேச மாட்டேங்கிறாரே.
ஆமா,
அவர் தான் முப்பது வருஷம் சொல்லிட்டாரே, நான் தான் கொண்டு வந்தேன் இந்த இந்திய பாகிஸ்தான் போரை ஒரு முடிவு கொண்டு வந்தது நான் தான். இது சில பேர் சொல்றாங்க அவர் ஆமா எல்லாத்தையும் பத்தி தான் பேசுறாரு. இதுல நம்புவதற்கு இதுல நம்புவதற்குரிய ஒரு ஒரு காரணியா நான் என்ன பாக்குறேன்னா, இந்த போர் நிறுத்தத்தை முதல்ல சொன்னது India வும் கிடையாது, பாகிஸ்தானும் கிடையாது, அமெரிக்கா தான் சொன்னாங்க. அப்ப அவர் சொல்றதை நம்ப வேண்டியிருக்குல்ல.
அப்ப இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு பெர்சன்ட் சொன்னாங்க.
இப்ப
அதாவதுங்க ஒரு இது நடந்துகிட்டு, ட்ரேட் டாக்ஸ் நடந்துகிட்டு இருக்கு, வணிகத்தை பற்றிய பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும்போது முகத்துல காரி உமிழ்ற மாதிரி நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, நான் வந்து இருபத்தஞ்சு பெர்சன்ட் டிசைட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா, இப்ப இவர் வந்து அங்க நாட்டாம பேச்ச மாத்தன்னு இவர் போய் சொல்ல முடியுதா?
நடந்துட்டு இருக்கு.
இவரால சொல்ல முடியல.
ஆமா சார், இருபத்தஞ்சுன்னு முதல்ல சொன்னாரு. அதுக்கப்புறம் நீங்க போர் மிஷினுக்கு காசு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க ரஷ்யாவுக்கு, அப்புறம் எப்படி உங்களை இலகுவாக எப்படி விட முடியும், இருபத்தி நாலு மணி நேரத்துல இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம் போடுவோம்னு சொல்லி அதுக்கான நோட்டிபிகேஷனையும் கொடுத்துட்டாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இதுல முக்கியமானது என்னன்னா, முதல்ல இருபத்தஞ்சு பெர்சன்ட்ங்கிற அந்த நாட்டுடைய உரிமை, யார் மேலேயும் என்ன லெவி வேணாலும் போடலாம். நம்மளும் போடுறோம், நம்மளும் அது மாதிரி போடுறோம்.
பாடலாம் போடுறோம்.
இப்ப இவங்க வந்து இது ஆயிரம் பெர்சன்ட், அதாவது பத்து மடங்கு வரி விதிக்கிறாங்க ஜப்பானியர்கள் வந்து அரிசி அந்த நாட்டுக்குள்ள வந்தா.
ஆமா,
ஏன்னா தங்களுடைய உள்நாட்டு உற்பத்தி வந்து பாதிக்கப்படக்கூடாது, அது அவங்களுடைய உரிமை.
கொண்டா
அதே மாதிரி இரு இருபத்தஞ்சு பெர்சன்ட் போடட்டும்.
சரி
ஆனா அடுத்து இப்ப சொல்லியிருக்காரு பாருங்க, நீங்க ரஷ்யாட்டிலிருந்து ஏதோ ஆயில் வாங்குறீங்க, அதனால இருபத்தஞ்சு பெர்சன்ட் போடுறேன்னா நம்முடைய இறையாண்மையை வந்து அவர் கேள்வி கேட்கிறார்.
கேட்கிறார்.
இது எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம். இப்பயும் வந்து இவர் பேசாம இருந்தாருன்னா இப்ப என்ன பண்றாங்க, நம்முடைய வல்லுநர்கள், பொருளாதார வல்லுநர்கள் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க சும்மா இல்ல, முதல்ல இந்த இருபத்தஞ்சு பெர்சன்ட் போட்டவோ சொன்னாங்க, இருபதாயிரம் கோடி ரூபா நாங்க வந்து ஒதுக்க போறோம், சப்சிடி மாதிரி நம்முடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் கொடுக்க போறோம், அந்த பேர்டன் வந்து குறைக்கிறது. இருபதாயிரம் கோடி வந்து இதுங்க யானை பசிக்கு சோளப்பொறி மாதிரி, அதனால என்ன பெருசா ஆக போறது இல்லை. ஆனாலும் சில முயற்சிகள் எடுக்கணும்னு காமிக்க பார்த்தாங்க. இன்னைக்கு வந்து அதை மறுபடியும் இன்னொரு இருபத்தஞ்சு பெர்சன்ட் போட்டாரு. இந்த நேரத்துல இவங்க மட்டும் சொல்லுவதோ அல்லது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து ஒரு அறிக்கை விடுவதோ அது பத்தாது. Modi வந்து ஸ்டாண்ட் எடுத்து இப்ப பேசணும்,
அவர் ஏன் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது தொடர்பாக ராகுல் காந்தியும் ஒரு ஒப்பீனியன் சொல்றாரு.
அதை பேச மாட்டேங்கிறாங்க.
அவரு
ஆமா, பயங்கரமான ஒரு ஒப்பீனியன் சொல்லியிருக்காரு அவரு.
ஆமா, ஏ ஒரு ஏக்காக ரெண்டு ஏக்காக இவர் மௌனமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, இப்பயும் பதில் சொல்லாம மௌனமா இருந்துட்டு ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி பார்லிமெண்ட் பொசிஷனை பறிக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நாடு உருப்பிட்டாப்புல தான்.
பார்ப்போம் சார். இந்த இரண்டாவது தடவை சொன்னதுக்கு இருபத்தஞ்சு பெர்சன்ட்டுக்கு ஏதாவது ரியாக்ஷன் வரும்னு தான் நினைக்கிறோம். எப்படி வருதா இல்லையான்னு பார்க்கலாம். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.